திண்டுக்கல் காந்திகிராம கிராமிய பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். நூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்களுக்கு முதுநிலை ஆராய்ச்சி பட்டம் உட்பட நான்காயிரத்து இருநூற்று முப்பது மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. மேலும் நூற்று எழுபத்தி இரண்டு மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத், மாணவர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், புதிய கண்டுபிடிப்புகளால் தான் வளர்ச்சியை எட்ட முடியும் என்றும் கூறினார். பட்டம் பெற்ற அனைவரும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும் என சோம்நாத் கேட்டுக்கொண்டார். தொடக்க கல்வித்துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அறுநூற்று அறுபத்தைந்து மாணவர்களுக்கு நான்கு கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் வங்கிகளில் வைப்பீடு செய்யப்பட்டு இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விபத்துகளில் பெற்றோரை இழந்த மாணவர்கள், வருமானம் ஈட்ட முடியாத அளவிற்கு பாதிக்கப்பட்டக்கூடிய குடும்பங்களைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வங்கி கணக்குகளில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வைப்பீடு செய்யப்படுகிறது. மாணவர்களின் உயர்கல்விக்காக இந்த திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. தமிழக அரசின் இந்த திட்டத்தின் மூலமாக ஏராளமான மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.